நடவுல உட்காந்து வாச்சா கொடைக்கால செலவு கவர் ஆகும்ல விஸ்வநாதா வால் பேரிக்கா திங்காதரா பின்னால வால் முளைக்கி எனக்கு இல்ல ஜலகண்டேசு என் பொண்டாட்டிக்கு தர அவளுக்கு முளைக்கிட்டோம் உன் பொண்டாட்டிக்கு ஏற்கனவே இருக்கிற வால் பத்தாதாக்கும் அப்படியே லாயல் விடுமா எல்லாரும் பின்னாலி வால் முளைக்கிட்டு எல்லாரும் பந்து

இந்த திராடி சொன்னதுக்கு அப்புறம் இந்த படத்தளவு நிறைவேற்றாம இருப்பனா அப்படி அது நம்ம சாம்ராஜ்யத்துக்கு இந்த யாரு சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன் நீங்க சொன்னீங்கன்னா நான் கேட்பேன் அது ஏன்னா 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 அது அது ஹலோ மேடம் how are you? Fine, thank என்ன சொன்னதும் சரிதலா? எல்லாம் உங்களுக்காக தான். என்ன இந்த நேரத்துல? வேற ஒண்ணு இல்ல. உங்க ஹஸ்பண்ட் வெளிய போறத பார்த்துட்ட. அதான் உள்ள நுழைஞ்சிட்டேன் உங்களுக்காக பூமாதேவி தேவி பூஜை ஆசிரம பண்ண எல்லாம் நல்லபடியா நடந்துக்கிட்டு இருக்கு. கொடைக்கானல் வந்ததும் சொல்றேன் நீங்க. கொடைக்கானல் குளிர் தாங்க முடியல. கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா என்ன யோசிக்கிறீங்க இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தள்ளி போடக்கூடாது கோழி குருமா மாதிரி சுட சுட சாப்பிட்டு நீங்க என்ன சொல்றீங்க நீங்க சொல்றது கரெக்டா நாம எல்லாம் போட்ல போனோம்ல அதுக்கு பக்கத்துல ஒரு வீடு இருக்கு நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கெல்லாம் கரெக்டா அங்க வந்துட்டீங்கன்னா மத்ததெல்லாம் அங்கேயே வச்சுக்கலாம் பாய் பாய் பாத்து பரவாயில்ல நீங்களே கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்புறம் என்ன இருக்குது அசோக் என்னத்தான் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அது கரெக்டா சொல்றீங்க இப்படி கேட்டீங்க தலையெல்லாம் கலைஞ்சிருக்குது உடவு எல்லாம் கலைஞருக்கு உடம்பு எல்லாம் இருக்கு அதுக்கப்புறம் வெளிய போயிருக்காரு கூட்டிட்டு வந்தீங்க சேர்த்து போயிட்டா அவரை நினைச்சேன் அவன் நடந்து வரும்போது ரெண்டு காலுக்கு நடுவ மூங்கி கம்பு விட்டு தட்டி விட்டு மண்டை உடஞ்சு போட்டு அங்கேயே படுத்திருப்பான் ஆமாங்க ஆனா என்ன பண்றது வேற வழி இல்லையே நான் தனியா வந்திருந்தா சந்தேகப்பட்டிருப்பாங்களே பட்டா பட்டு போறாங்க பண்ணாடிங்க நம்ம லவ் அப்புறம் என்னதா நான் யோசிச்சு வச்சிருக்கேனே எப்படி கட்டில கீழ போயிடலாங்கறீங்களா அதுவும் நல்ல ஐடியா தான் கண்ணு தெரியாத கிழவனுக்கு மேலோட்டமா பாத்துட்டு போயிருவான் அது இல்லைங்க போட்ல பக்கத்துல ஒரு வீடு இருக்கு

பொசுக்கு போசுக்குன்னு வந்து இடைஞ்சல் பண்றானுங்க அப்ப நான் வரட்டீங்களா ஹாய் ஹாய் வரட்டிங்களா என்ன கணேஷன் ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க இருக்காதா பின்ன அப்படி இப்படி கிளைமேக்ஸு வந்துட்டோமே இந்த பாருங்க நாம புதிய அத்தியாயத்தை துவங்க போறோம் அதனால இந்த கொடைக்கானலே பிரசித்தி பெற்ற பிள்ளையார் கோயில் வரசக்தி விநாயகர் அங்க போய் உங்க பேர்லயும் என் பேர்லயும் அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணி பிரசாதம் கொண்டு வந்திருக்கேன் எடுத்துக்கங்க ரொம்ப நன்றிங்க எதுக்கு நன்றி இல்ல செய்ய கடவுப்பட்ட தானே அப்புறம் நம்ம புதிய வாழ்க்கைய எப்போ எங்க இல்ல இல்ல இப்போ இங்க நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு கால் மணிக்கு போட்ல பக்கத்துல இருக்கிற வீட்ல மலைக்கு சாயங்காலம் அஞ்சாறு மணிக்கு போட்ருலாம் அடே நல்ல நேரம் தான் கரெக்ட்டா அது அங்கேயே இன்ப லோகமே இனி அடடா கரெக்டா பாடுறேன் நான் தான் இந்த புடவையில உங்களை பார்க்கும்போது மகாலெட்சுமி பாக்குற மாதிரி இருக்கு நான் கொண்டு வந்து விபூதி நெத்தியில விட்டுங்கோ பூவை தலையில வச்சுக்கோ என்ன உங்க நெஞ்சில வச்சிக்கோ பரட்டுப்பா டட ட ட

பூவோடு இருக்கீங்கன்னா ஒரு முடிவோடு இருக்கீங்கன்னு அர்த்தம் இது கூட இந்த கோயம்புத்தூர்கார புரிஞ்சுக்கலாம் நான் என்ன முட்டாளா அப்ப படுத்துக்கலாம்ங்களா ஐயைய நாளைக்கு சாயங்காலம் அஞ்சரை மணிக்கு போட்ல பக்கத்துல இருக்கிற வீட்ல நாளைக்கு சாயந்தரம் அஞ்சரை மணிக்கா அது வரைக்கும் யாருங்க பொறுக்கிறது இப்பவே போய் டெண்ட் அடிச்சிட மாட்டேன் அது உங்க விருப்பம் ஆனா இன்னைக்கு நைட் குளிர் கொஞ்சம் அதிகமா இருக்கும்னு சொன்னாங்க